அனைவருக்கும் திருச்சி மாநகர காவல்துறையின் சார்பில் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வருகின்ற இந்த 2025 புத்தாண்டு அனைவருக்கும் பெரும் மகிழ்வும் நல்ல உடல் நலமும் மன வலிமையும் நல்ல எதிர்காலத்தையும் வழங்க வேண்டும் என காவல்துறை சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டு மிகச்சிறப்பான ஆண்டாக அனைவருக்கும் அமைய வேண்டும். மிகச்சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டுமென்றால் ஒவ்வொரு குடும்பத்திலும் மகிழ்ச்சி மேலோங்கி நிற்க வேண்டும். மகிழ்ச்சி மேலோங்கி நிற்க வேண்டுமென்றால் அந்த குடும்பத்திலே இழப்புகள் ஏதும் இல்லாத ஒரு நிலை ஏற்பட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் சாலை விபத்துகள் என்பது மிகப்பெரிய சவாலான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. சாலை விபத்துகளால் அன்றாடம் இழக்கின்ற உயிர்கள் எண்ணிலடங்காமல் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கவனக்குறைவாகவும் சாலை விதிகளை மதிக்காமலும் அதிவேகமாகவும் மது போதையிலும் வாகனங்களை இயக்குவதன் மூலம் பெரும்பாலானோர் விபத்துக்கு ஆளாகின்றனர். இவற்றை தடுக்க வேண்டியது நம் ஒவ்வொருடைய சமுதாய பொறுப்பாகும். அருமை தோழர்களே, உங்கள் எல்லோருக்கும் காவல்துறை சார்பாக ஒரு வேண்டுகோள். நீங்களாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும், சாலைகளிலே வாகனங்களிலே பயணம் செய்கின்ற பொழுது மிக கவனமாக உங்கள் பாதுகாப்பில் அக்கறை செலுத்துகின்ற வகையிலே வாகனங்களை கையாளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிள்ளைகளுக்கு வாங்கி தரக்கூடிய வாகனங்கள் அவர் எவ்வாறு கையாளுகிறார்கள் என்பதை கண்காணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிள்ளைகளுடைய அபிலாஷைகளுக்காக மிக உயர்ந்த விலையிலே அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனங்களை நாம் வாங்கி தந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த வாகனங்களை அந்த குழந்தைகள் சாலைகளிலே எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பதை ஒருபொழுதும் கண்காணிக்க மறந்துவிட்டோம். இப்பொழுது நீங்கள் மறந்தீர்களானால் பிற்காலத்திலே எந்த கால யாராலும் மீட்டெடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய துயருக்கு நம்மை கொண்டு சேர்க்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். பிள்ளைகள் எவ்வாறு வாகனங்களை கையாளுகிறார்கள் என்பதை கண்காணியுங்கள். அவர்களுக்கு உரிய அறிவுரைகளை சொல்லுங்கள். மகிழ்வான குடும்பம் நீடித்திருக்க வேண்டும் என்பதற்கு உங்களுடைய அறிவுரைகளும் உங்களுடைய கண்காணிப்பும் நிச்சயமாக பேருதவியாக இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு விபத்துகள் இல்லாத ஆண்டாக, குறிப்பாக திருச்சி மாநகரத்தில் விபத்துகளே இல்லாத ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்பதில் திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் அவர்கள் சார்பாக நாங்கள் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய எதிர்பார்ப்பு உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி, எங்களுடைய எதிர்பார்ப்பு உங்கள் குடும்பத்தின் நீள ஆயுள், எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த மாநகரத்திலே விபத்து இல்லாத ஒரு மாநகரமாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கம். அருமை பெரியோர்களே, குழந்தைகளே, சாலை விதிகளை மதியுங்கள். விபத்துகளற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு கைகளை உயர்த்துங்கள். வெற்றி ஒன்று கூடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
அப்புறம் பாருங்க, ஆன் நியூ இயர் செலிப்ரேஷன், இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்துல உங்க கூட நாங்கெல்லாம்
Happy New Year 2025.
Happy new year, எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Happy New Year! Happy New Year 2025.